ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து பண்ண காரியத்தினால வந்து மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து பிரச்சனை ஆகிடுச்சு போயிடுச்சுங்க. என்னடா பிரச்சனை ஆகிடுச்சு, எப்போ பாரு வந்து மல்லிக்கு வந்து பிரச்சனை தான் சொல்லி சொல்ல வரையா? ஆமாங்க, மல்லிக்கு எப்போ தான் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு. அதுவும் யார் மூலிமா வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் ரஞ்சிதா இருந்தால் இவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேர் இருந்தால் இந்த உலகத்தையவே வந்து திருப்பி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி தான் வந்து இந்த ஃபோன் விஷயத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தலைகீழாக வந்து மாற்றி விட்டாங்க. ஒரு சிம்பிளாக வந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகிறதுக்காக கையில் வந்து அன்னபூர்ணி கையில் வந்து அந்த ஃபோனை வந்து கொடுத்தாங்க. அந்த ஃபோனை வந்து அவங்களே வச்சுருந்தா ஒன்றும் பிரச்சனையே இருந்திருக்காது. அதை வந்து உன் புருஷன் ஃபோனு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக வந்து இவங்க வந்து இந்த ஃபோனை வந்து மல்லிக்கிட்ட கொடுக்க, மல்லி வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஃபோனை வந்து நோண்டிக்கிட்டே வந்து உள்ள கோயிலுக்குள்ளே வந்து போனாங்க. போனதும் அந்த இடத்துல வந்து என்னாச்சு, அந்த ஃபோனை வந்து நோண்டிகிட்டே பார்த்துட்டே வந்து போனதுனால வந்து ஆப்போசிட்டில் வந்த ரஞ்சிதம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க காலை வந்து தட்டி விட்டு அந்த ஃபோனை வந்து போய் கரெக்டாக எப்படிங்க அந்த பாயிண்டில் அந்த உண்டியலோட பாயிண்ட்லேயே வந்து அவ்வளோ பெரிய ஓட்டை வந்து வச்சுருக்காங்க. ஃபோனு விழுற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஓட்டை வந்து வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, ஃபோன் வந்து உள்ளே விழுந்து போச்சு. இப்போ வந்து அந்த ஃபோனை வந்து எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்றதாங்க வந்து கதையே. ஃபோனை வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. எப்படி வந்து சொல்கிறேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்களா? ஆமாங்க, இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரு மரியாதையே வந்து தரல. கையில் காசை வச்சுக்கிட்டு நான் வந்து சுற்றிட்டு இருக்கேன், எவ்வளோ டொனேஷன் வந்து கொடுத்துருக்கேன், ஆனால் என்னை ஒரு ஆளை கூட வந்து இவங்க வந்து மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து மன வேதனையில் வந்து இருந்தாங்க. எல்லாருடைய இதுவும் வந்து ஃபோக்கஸும் வந்து மல்லி மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது ஒரு குற்றச்சாட்டாக வந்து ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, எல்லாமே வந்து நம்ம வந்து ஏதோ போனால் போதுன்னு வந்து கூட்டின்னு வந்தால் அவளே வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாலே, சே நமக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. ரஞ்சிதம் வெயிட் பண்ணு, நான் இருக்கேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படாத, இன்னும் ஆட்டம் வந்து முடியவே இல்லை, இங்கேருந்து போகிறதுக்குள்ளே அவளை வந்து ஒன்று இல்லாமல் வந்து பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலையும் ஆனால் தனியாக ஒரு ரொமான்டிக் வந்து போயிட்டுருக்குங்க. யாருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து என்ன தான் வந்து மல்லி மேலே வந்து கோவம் இருந்தாலுமே வந்து மல்லி மேலே வந்து அப்படியே லைட்டாக அவருக்கு வந்து பாசம் அப்படியே உருகுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி வந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அன்னபூர்ணியும் வெண்பாவும் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தபோது அப்படியே அதை வந்து பார்த்துட்டு நல்லா ஜாலியாக அப்படியே சைடில் ஒரு லுக்கு விட்டாங்க பாருங்கள். விஜய் அந்த லுக்லேயே வந்து அப்படியே வந்து மயங்கிட்டாருங்க. கண்டிப்பாக வந்து மயங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சொல்லி சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் வந்து மல்லி மேலே வந்து பாசம் வச்சுருக்காரு. ஆனால் அவங்க அக்கா அதுக்கு குறுக்க வரும்போது தான் வந்து அக்காவுடைய பாசம் வந்து போயிடுது. அதனால் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாமல் வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே முழிக்கிறாரு.
இதனால் மல்லிக்கும் வந்து ரொம்பவே வந்து ஜாலியாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் இந்த பக்கம் ஜாலியாக நல்லா ஐஸ் கட்டி மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா ஜாலியாக சில்லுன்னு வந்து போயிட்டு இருந்தாலே, மறு பக்கத்தில் வந்து எரியுதுங்க, கப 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 கபன்னு எரியுதுங்க. யாருக்கு வந்து எரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவுக்கும் தான் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஐயோ நம்ம வந்து எதுக்காக இந்த வேலைக்கு வந்தோம், எதுக்காக இங்கே வந்து இப்படி வந்து நம்ம வந்து வயித்தெரிச்சல் பட்டுட்டு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வந்து குழம்பி புலம்பிகிட்டே இருந்து இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் வந்து புலம்பிட்டு இருந்தவங்க வந்து அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த மல்லியோடைய வந்து பிளானை வந்து கவுக்கிறது தான். அந்த பிளான் வந்து தான் வந்து ஃபோன் வந்து ஃபோனை வந்து எப்படியோ வந்து கவுத்துட்டாங்க. இப்போ ஃபோன் வந்து விஜய் வந்து கேட்க போகிறாரு. கேட்டாங்கன்னா உடனே என்ன வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? நம்ம மல்லி இருந்துட்டு உன் அக்கா தான்டா வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணா, உனக்கு அப்புறம் இதுக்கு மேலே வந்து மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுடைய முட்டாள்தனம். ஏன்னா வந்து மல்லி வந்து அந்த மாதிரியான வார்த்தைகளே வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில, நான் தான் வந்து ஃபோனை வந்து உள்ளே போட்டேன் அப்படின்ற மாதிரியே வந்து மல்லி வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நடந்தது என்ன, மல்லி வந்து ஃபோனை வந்து உள்ளே போடல அப்படின்றது தான் வந்து தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரா ரஞ்சிதா தான் வந்து மாமா மாமா இவளை வச்சுக்கிட்டு ஒரு வேலைக்கும் ஒரு ஊறுகாய் கூட வந்து இவ வந்து உதவ மாட்டா, அவளை போய் நீங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து வச்சுட்டு இருக்கீங்களே, முதல்ல வந்து துரத்தி அடிங்க அவளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து விஜய் கிட்ட வந்து ஏற்றி வேற விட்டுட்டாங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம விஜய் வந்து சும்மா இருப்பார், என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்ல சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.